Welcome to RajiAdith Homecook. பலாப்பழ ஜாம், jackfruit jam. பலாப்பழத்தில் ஜாம் செய்ய தேவையான பொருட்கள்: பலாப்பழம், இது ஒரு ஒன்றரை கிலோ இருக்கும். அச்சு வெல்லம் ஒரு நூற்றம்பது கிராம் போட்டால் போதும். ஏன்னா இனிப்பான பலாப்பழம், அதனால் நல்லா இனிப்பாக இருக்குது. அதனால் இனிப்போட அளவு கம்மியாக இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு அச்சு வெல்லத்தை பாகு காய்ச்சிக்கலாம். திக்காக பாகு காய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கம்மியாக ஊற்றி பாகு காய்ச்சினா போதும். பலாப்பழத்தை மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம அரைக்கணும். கொட்டையெல்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பலாப்பழத்தை அரைக்கும் போது தண்ணி சேர்க்கக்கூடாது, அப்படியே தான் அரைச்சிக்கணும். பலாப்பழத்தை அரைச்சிச்சு வெறும் பாத்திரத்தில், அடிகனமான பாத்திரத்தில் அரைச்ச பலாப்பழத்தை சேர்த்துடலாம். மீதிக்கே பலாப்பழத்தையும் அரைச்சிடலாம். தேன் வரிக்கையிலையும் செய்யலாம், இந்த ஜாம் செய்யலாம், கூழாஞ்சக்கையிலையும் செய்யலாம். நிறைய பேர் கூழாஞ்சக்கை சாப்பிட பிடிக்காதவங்க அந்த மாதிரி ஜாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாள் சாப்பிட்லாம், பழத்தை வேஸ்ட் பண்ணாமல். நான் செய்கிறது வந்து தேன் வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன். இனிப்பான பழம் தான். கூழாஞ்சக்கையில் செஞ்சாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும் ஜாம் செய்கிறதுக்கு. இப்போ இந்த பலாப்பழத்தை மையாக அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் குறும் குறையாக இருந்தால் கூட போதும். பலாப்பழம் அரைச்சாச்சு. அரைச்ச பலாப்பழத்தை பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா வந்து கெட்டு போயிடக்கூடாது பார்த்தீங்களா. அதெல்லாம் தண்ணி சேர்க்காம தான் செய்ய போகிறேன், ஜாம் செய்ய போகிறேன். இந்த பக்கம் அச்சு வெல்லம் பாகாகிட்டு இருக்குது. இனிப்பு ரொம்ப இனிப்பாக இருக்கிறனால நம்ம வந்து கம்மியாக சேர்த்தா போதும். பழத்தை பொறுத்த நமக்கு வந்து இந்த அச்சு வெல்லத்து அளவு வந்து, ஆனால் எல்லா பலாப்பழத்துக்கும் வந்து ஒரே மாதிரி வந்து டேஸ்ட்னு சொல்ல முடியாது. அதனால் அச்சு வெல்லத்து அளவு வந்து பலாப்பழம் வந்து ரொம்ப இனிப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து இனிப்பான பலாப்பழங்கனால இந்த அளவு தான் சேர்த்துருக்கேன். வெல்லத்தை பலாப்பழம் அரைச்சதோ சேர்த்துக்கலாம். இப்போ தான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ண போகிறேன். இந்த பாத்திரத்தில் இருக்கிற பலாப்பழம் அச்சு வெல்ல பாகு ஊற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணணும்.
jackfruit jam செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நீச்சத்தெல்லாம் வற்றி அப்படியே அல்வா பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நான் பக்கத்துல இருந்து கிண்டிட்டு தான் இருக்கணும். இந்த பலாப்பழ ஜாம் வந்து நானாக வந்து செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு தான். ஏற்கனவே இந்த கூழாஞ்சக்கில் தான் செஞ்சுருக்கேன். அந்த பழம் வந்து சாப்பிட முடியாத அளவுக்கு ரொம்ப நல்லா தித்திப்பாக இருந்து பழத்தை வந்து வேஸ்ட் பண்ண மனசே இல்லை. அந்த கூழாஞ்சக்கை வந்து ரொம்ப சாப்பிட முடியாது. தேன் வரைக்கும் நல்லா நிறைய சாப்பிட்லாம். அதை மாதிரி பழம் நமக்கு கிடைக்கும்போது ஜாம் செ வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் ஜாம் செஞ்சேன். இந்த ட்ரிப் செய்கிறது வந்து தேன் வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன். அதுவும் டேஸ்ட் நல்லா அந்த சப்பாத்தி ப்ரெட்டு கூட வந்து ஜாமாக தடவி சாப்பிட்லாம். அந்த மாதிரி நான் வந்து செஞ்சு சாப்பிட்ருக்கேன். இதை நான் யார்கிட்டருந்து கற்றுக்கல, நானாகவே கற்றுக்கிட்டது. பலாப்பழத்தை என்ன பண்ணலான்னு யோசிச்சு இந்த மாதிரி எனக்கு வெள்ளை சீனி ஒத்துக்காது, அதனால் வெல்லத்தை போட்டு செஞ்சு பார்த்தேன். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இது நெய்யெலாம் ஊற்ற மாட்டேன், இப்படி அவ்வளோ இப்படி சுருளை கிண்டி இறக்க வேண்டியதான். அப்படி சுத்தமான வெல்லமாக இருந்தால் நம்ம வந்து தனியாக காய்ச்சி ஊற்ற தேவையில்லை. அப்படியே டே டேரெக்டாக போட்டுக்கலாம், அச்சு வெல்லத்தை போட்டுக்கலாம். வெள்ளை சீனி சேர்க்க வேண்டாம். மண்டை வெல்லம் இல்லைன்னா அச்சு வெல்லம், இந்த ரெண்டில் ஏதாவது சேர்த்துக்கலாம். இந்த பலாப்பழ ஜாம் செய்யும்போது ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். கொஞ்சம் வந்து திப்பி திப்பியாக இருந்தால் தான் அந்த சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட் நல்லா, அது ஒரு டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். மையாக அரைக்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் வந்து இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். அரைக்கும் போது ஒரு விஷயம் நினச்சிக்கணும், தண்ணி மட்டும் சேர்த்துடக்கூடாது. அப்போ தான் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும் வச்சுக்கலாம். பலாப்பழத்தில் விட்டமின் நிறைய இருக்குது. Vitamins, vitamin B six, fibre, manganese, potassium, vitamin A, C, E, K, magnesium, copper, protein, minerals, riboflavin, antioxidant, இவ்வளோ சத்துக்கள் உள்ளது இந்த பலாப்பழம். அதில் தான் இன்றைக்கி பலாப்பழத்தில் ஜாம் செஞ்சிட்ருக்கேன். பலாப்பழ சீசனில் நிறைய கிடைக்கும்போது இந்த மாதிரி நிறையா செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது.
RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் ஃபுல்லாக போடுங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். பலாப்பழத்தில் ஜாம் எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். நான் செய்கிற வந்து எல்லா உணவு உணவுப் பொருட்களுமே நானாகவே செய்கிறதாக்கும். இதெல்லாம் வந்து யார்கிட்டருந்து நான் கற்றுக்கல. பலாப்பழ ஜாம், அப்புறம் இஞ்சி மிட்டாய், நெல்லிக்காய் மிட்டாய் எல்லாமே நானே வந்து செஞ்சு கற்றுக்கிட்டது. யார்கிட்டையும் கேட்டோ தெரிஞ்சோ நான் செய்கிறது கிடையாது. எனக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் செஞ்சுருக்கேன், அவ்வளோதான். பலாப்பழத்துக்குரிய விட்டமின் பி சிக்ஸ் ரத்தத்தில் உள்ள ஹோமோ சிஸ்டைன் அளவை குறைச்சி மாரடைப்பு, பக்கவாதம் வரும் அபாயத்தை தடுக்குது இந்த பலாப்பழம். இந்த பலாப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. பொட்டாசியம் இருக்கிறதுனால உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத சோடியத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி உயர் ரத்த அழுத்த நோயாளிகளுக்கு நல்லது செய்யும் இந்த பலாப்பழம். இது சாப்பிடும்போது நமக்கு வந்து உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி டென்ஷன் படபடப்பை குறைக்கும். ஏன்னா அதில் வந்து பொட்டாசியம் இருக்குது. அதே மாதிரி magnesium இருக்கிறதுனால தூக்கம் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். தூக்கம் வராமல் அமைதி அவதிப்படுறவங்க இந்த பலாப்பழம் சாப்பிடும்போது மன அமைதி கொடுத்து தூக்கத்தை வரவழைக்கும் இந்த பரப்ப பலாப்பழத்துக்குரிய magnesium சத்து. ஆழ்ந்த உறக்கம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த பலாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பலாப்பழத்தில் பொட்டாசியம் இருக்குது. இந்த பொட்டாசியம் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சோடியத்தின் அளவை வந்து சரியான அளவில் கண்ட்ரோல் பண்ணி உயர் ரத்த அழுத்த நிலையை சீராக வைக்க உதவுது இந்த பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து. ஸோ பலாப்பழத்தை எல்லாமே தொடர்ந்து சாப்பிடணும். டென்ஷன் படபடப்பு இந்த மாதிரி இருக்கவங்க பலாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்றலாம். இதில் விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகமாக இருக்கனால சளி, காய்ச்சல், இருமல் நிவாரணம் அதுக்கு நிவாரணம் தரும். அதே மாதிரி உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம்னு நினைக்கிறவங்க அந்த பலாப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். உணவில் வந்து அடிக்கடி பலாப்பழத்தை சாப்பிட்டு வரணும். சீசனில் கிடைக்கும் போது நல்லா வாங்கி சாப்பிட்றணும். பலாப்பழத்தில் ஃப்ரக்டோஸ், சுக்ரோஸுங்கிற சத்து இருக்கிறதுனால பழுத்த பலாப்பழத்தை சாப்பிடும்போது நமக்கு வந்து ரத்த சர்க்கரை வந்து அதிகமாக்காது. அதனால் பயமில்லாமல் சாப்பிட்டுக்கலாம். ஆனாலும் வந்து அளவு வந்து அளவுக்கு அதிகமாக வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்க அளவோடு சாப்பிட்டுக்கணும், ஆசைக்கு சாப்பிட்டுக்கணும்.
எனவே வந்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து பலாப்பழத்தை வந்து லிமிட்டாக சாப்பிட்டுக்கோங்க, ஆசைக்கு சாப்பிட்டுக்கலாம். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். பலாப்பழத்தில் ஜாம் எப்படி செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பலாப்பழத்தில் கால்சியம், magnesium அதிகமாக இருக்கிறனால எலும்பு வந்து ஸ்ட்ரென்த் பண்ணுவோம். அது மாதிரி எலும்பின் அடர்த்திய திடத்தை மேம்படுத்தி ஆஸ்டியோபொரோசிஸ் போன்ற எலும்பு நோய்கள் வராமல் தடுக்கும் இந்த பலாப்பழம் சாப்பிடும்போது. இந்த பலாப்பழத்தில் Antioxidants அதிகமாக இருக்கனால கேன்சர் வராமல் தடுத்துக்கலாம், வருமா பயத்தை குறைக்கும். இருக்கக்கூடிய Antioxidants கண் பார்வை தெளிவராக இருக்கக்கூடிய விட்டமின் ஏயும் சியும் உதவுது. ஸோ அந்த இருக்கக்கூடிய விட்டமின் கேயும் உதவுது, A C K கண் பார்வை திறன் மேம்பட இந்த பலாப்பழத்தை சாப்பிடணும். copper சத்து அதிகம் இல்லை இந்த பலாப்பழம் சாப்பிடும்போது தைராய்டு சுரப்பிகள் ஏற்றத்தாழ்வுகளால் உண்டாகக்கூடிய நோய் வராமல் தடுக்குது இந்த பலாப்பழம். எவ்வளோ நோய்கள் வரவிடாமல் தடுக்குது பார்த்தீங்களா இந்த பலாப்பழம். இந்த பலாப்பழத்தில் உடலுக்கு நன்மை பயக்கும் ஆக்சிஜனேற்றுகள் அதிகமாக இருக்குது. இத்தனை சத்துக்கள் உள்ள பலாப்பழத்தில் ஜாம் செஞ்சிட்டு இருக்கேன். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடணும். வீட்டில் இருந்து அனைவருமே சாப்பிட்லாம். சிறியவங்க வந்து பெரியவங்க சாப்பிட்லாம். சர்க்கரை நோயாளிகள் மட்டும் பார்த்து அளவோடு சாப்பிடணும். ஏன்னா அதில் வெல்லம்லாம் சேர்த்துருக்கேன். வேகும்போது கொதிக்கும், அது தெறிக்கிறதுனால மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை குறைச்சிச்சுமே தெறிக்குது. ஃபஸ்ட்டு எப்படி மஞ்சள் மஞ்சள்னு இருந்தது, இப்போ வந்து டார்க் கலர் ஆயிடுச்சு. உங்கள் நேரத்தில் ஆஃப் பண்ணிடலாம், இல்லைன்னா ரொம்ப முருகிரும், வெல்லம் முறுக்கெல்லாம் முருகிரும். பலாப்பழ ஜாம், jackfruit jam முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணுற ஸ்டேஜ் வந்துருச்சு. இது ஆறணுன்னா அப்படியே இறுகும், இன்னும் கொஞ்சம் திக்காக மாறிடும். நம்ம வந்து இப்போ வந்து கொஞ்சம் வந்து இலகு பதமாக இருக்குது. ஆறணுன்னா அந்த வெல்லம் இறுக இறுக அப்படியே இறுகிரும். ப்ரெட்டு சப்பாத்திக்கலாம், சாண்ட்விச் மாதிரி த தடவி சாப்பிட்லாம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிடும்போது தெரியும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இனிப்புலாம் கரெக்டாக இருக்குது. இனிப்பு ரொம்ப வெல்லம் அதிகமாக போட்டோம்னா அந்த இந்த பலாப்பழத்தோட ஃப்ளேவர் நமக்கு கிடைக்காது, அந்த டேஸ்ட் கிடைக்காது. அதனால தான் இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டு இந்த பலாப்பழத்தோட டேஸ்ட்டை வந்து மாறாமல் நம்ம வந்து செய்யணும். அதான் டேஸ்ட்டு. வெல்லம் தூக்கில் போட்டு செஞ்சு வச்சுக்கோங்களேன், அந்த வெல்லத்தோட இனிப்பு தான் இருக்கும், நம்ம அந்த பலாப்பழத்தோட இனிப்பு இருக்காது, அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்காது.
அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டே செய்யுங்க. செய்யும்போது ரொம்ப தூக்கலாக வேணும்னு சொல்லி இனிப்பு ரொம்ப அதிகமாக செஞ்சிங்கன்னா அந்த வெல்லத்தோட டேஸ்ட்டாக இருக்கும், அந்த பலாப்பழ ஜாமோட டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. பலாப்பழ ஜாம் பார்க்க அப்படி சாப்பிடணும்னு ஆர்வத்தை தூண்டும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த பலாப்பழ ஜாம் நானே வந்து செஞ்சு கண்டுபிடிச்சதாக இருக்கும். யார்கிட்டையும் வந்து இந்த மாதிரி சமையல் குறிப்பெலாம் கேட்க மாட்டேன். எனக்கு பிடிக்கிற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வைப்பேன், அப்புறம் எல்லாருக்கும் செஞ்சு கொடுப்பேன். ஏ இது நல்லா இருந்ததுப்பா, டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்ட்டு. இந்த பலாப்பழ ஜாம் எங்கள் வீட்டில் நான் யாருக்கும் நான் செஞ்சு கொடுக்கல. இனிமேல் வந்து பலாப்பழ சீசனுக்கு நம்ம ஊருக்கு போனால் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம இங்கே இருக்கும்போது இந்த பலாப்பழ ஜாம் வந்து செஞ்சு கொடுக்க முடியாது. இது சீசனில் கிடைக்கிற பழம் பார்த்தீங்களா, அதனால் சீசனில் மட்டும் தான் செய்ய முடியும். தித்திப்பான இனிப்பான ஜாம் ரெடி ஆயிடுச்சு. பலாப்பழ jam, jackfruits jam ready ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. கரெக்டான பக்கத்தில் ஆஃப் பண்ணிடணும். நான் நீச்சத்தெல்லாம் வத்திருச்சு. ஒன் மந்த் ஆனாலும் கெட்டு போகாது பலாப்பழ ஜாம். இந்த மாதிரி அடிக்கனமான பாத்திரத்தில் தான் செய்யணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் ஜாம் வந்து கரெக்டான பக்கத்தில் வரும். பலாப்பழ ஜாம் ஸ்டவ்வில் வந்து இறக்கி வச்சாச்சு. அப்படியே கெட்டியாகும். பலாப்பழ ஜாம் ரெடி ஆயிடுச்சு. உயர் ரத்த அழுத்தம் இருக்கவங்க சாப்பிடக்கூடிய அருமையான பழம்னா இந்த பலாப்பழம். ஏன்னா இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. உயர் ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த பலாப்பழத்துக்கு உண்டு. ஏன்னா அதில் பொட்டாசியம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சத்து. ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் உள்ள பலாப்பழம். அதில் தான் ஜாம் செஞ்சுருக்கேன், பலாப்பழ ஜாம். இது சூடு ஆறணுன்னா வேறு ஒரு சில்வர் பாக்ஸில் ஈரமில்லா பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
அடி பிடிக்கவே இல்லை இந்த மாதிரி கனமான உள்ள பாத்திரத்தில் செய்ய போய். சிறியவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய அருமையான பலாப்பழத்தில் ஜாம் செஞ்சுருக்கேன். செஞ்சு முடிச்சாச்சு. பலாப்பழ ஜாம் வீடியோ ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள் எப்படி செஞ்சுக்கலாம். Vitamin A, C, E, K, magnesium, copper, protein, minerals, manganese, fibre, vitamin B six, antioxidant, இவ்வளோ சத்துக்கள் உள்ள potassium. இதில் potassium magnesium இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப முக்கியமான சத்து. அருமையான தூக்கம் வராது பலாப்பழத்தில் இந்த மாதிரி ஜாம் செஞ்சு டெய்லி சாப்பிட்டா தூக்கம் அருமையாக வரும். அதே மாதிரி மனப்பதட்டம், டென்ஷன், ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணுற தன்மையுடைய பலாப்பழம். மேலும் இதோட வீடியோக்களை அப்டேட் பண்ணுறேன். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இதை டீட்டெயில் ஃபுல்லாக போட்டிருக்கேன். பலாப்பழ ஜாம் எப்படி செஞ்சுக்கலாம். அப்படியே இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பலாப்பழ ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பலாப்பழ ஜாம் சப்பாத்தி, ப்ரெட்டில் தடவி சாப்பிட்றதுக்கு, ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து அவசரத்துக்கு கொடுத்துடணும், அதை கொடுத்துடலாம். ஏன்னா சத்துள்ள பொருள் பார்த்தீங்களா, நம்ம வந்து செய்யலை அப்படின்னா இதை கொடுத்துடலாம். அதே மாதிரி வெளியூரில் தங்கி படிக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம ஜாம் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப ஹெல்த்து தான், கெட்டு போகாது, ஃப்ரிட்ஜ் வைக்க தேவை கிடையாது. அந்த மாதிரி பக்குவமாக செஞ்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து செய்யும்போது வெளியூரில் வேலை பார்க்குறவங்களுக்கு, வெளியூர் வெளிநாட்டில் தங்கி ப இருக்கிறவங்களுக்கு, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு பலாப்பழ ஜாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இதில் வந்து கெட்டு போகாத அளவுக்கு செஞ்சுருக்கேன். எந்த கெமிக்கலும் சேர்க்கல, வீட்டிலே செஞ்சதாக்கும். ஜாம் வந்து நம்ம கடையில் வாங்கும்போது அதில் வந்து நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம்னு சொல்ல முடியாது. உடம்புக்கு வந்து கெடுதி தரக்கூடிய பொருட்களும் சேர்த்துருப்பாங்க, அதை சொல்ல முடியாது. நம்ம வீட்டில் செய்யும்போது நல்ல பொருளாக செஞ்சு சாப்பிட்றவங்க சாட்டிஸ்ஃபை இருக்கும், பிள்ளைங்களுக்கு சத்துள்ள பொருளாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க.
ஸ்கூலில் வந்து ஸ்நாக்ஸுக்கு பதிலாக இதை கொடுத்துடலாம். ப்ரெட்டை வந்து தடவி ப்ரெட்டில் வந்து இந்த ஜாமை தடவி பலாப்பழ ஜாமை தடவி கொடுத்துடலாம். அதே மாதிரி ஹாஸ்டல் தங்கி தங்கி படிக்கிற பிள்ளைங்களுக்கும் கொடுத்துடலாம். அவங்க வந்து அவசரத்துக்கு சாப்பிடுவாங்க, சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி அங்கே ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து வீட்டிலேருந்து வேறு எதுவும் வந்து கெட்டு போகாத பொருள் கொடுத்துடணும். இந்த மாதிரி தான் கொடுத்துடணும். சத்துள்ள பொருளும் கொடுத்துடணும். வெளியூரில் தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அருமையான ஜாம்னா இந்த பலாப்பழ ஜாம் சொல்லலாம். அதே மாதிரி இந்த பலாப்பழத்தில் magnesium, potassium, calcium, antioxidant, copper, B six, vitamin A, K, manganese, potassium, magnesium அவ்வளோ அருமையான ஒரு பழம்னா அந்த பலாப்பழம் சொல்லலாம். ஸோ அந்த பழத்தை வந்து நம்ம வந்து எந்த வகையில உணவு சேர்த்துக்கணும். வெறும் சாப்பிடலாம், இல்லை இந்த மாதிரி வெளியூர் தங்கி படிக்கிறவங்களுக்கு கொடுத்துடணும், இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட் பண்ணுறேன். என்னோட சேனல் அப்படியே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அடிகனமான பாத்திரம் செய்யணுங்கிறனால இந்த பாத்திரத்தையும் சேர்த்து நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும், நல்லா இருக்க டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் கூட ஒட்டலை பார்த்தீங்களா எப்படி வந்துருக்கும். இந்த மாதிரி தான் வந்து அடிகனமான பாத்திரத்தில் ஜாம் செய்யணும்.